சாம் பி செல்லத்துரை அவர்களின் போதனை களஞ்சியத்திலிருந்து.
இயேசு அவர்களை நோக்கி, தேவனிடத்தில் விசுவாசம் உள்ளவர்களாயிருங்கள், எவனாகிலும் இந்த மலையை பார்த்து பெயர்ந்து சமுத்திரத்திலே தள்ளுண்டு போ என்று சொல்லி தான் சொன்னபடியே நடக்கும் என்று தன் இருதயத்திலே சந்தேகப்படாமல் விசுவாசித்தால் அவன் சொன்னபடியே ஆகும் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். சொல்லி சொன்னபடியே சொன்னபடியே என்று மூணு தடவை சொல்றதை பற்றி வந்திருக்குது. ஒரே ஒரு தடவை தான் விசுவாசிக்கிறதை பற்றி வந்திருக்குது. இதை பற்றி பேச ஆரம்பித்தோம் போன தடவை. விசுவாசிக்கிறதை காட்டிலும் சொல்லுகிறதுல மூணு மடங்கு அதிக கவனமாய் இருக்க வேண்டும்னு சொன்னேன். ஏன் மூணு மடங்கு அதிக கவனமாக இருக்க வேண்டும் பாருங்க. ஏன் என்று சொன்னால் நம்ம சொல்றது தான் நம்ம விசுவாசிக்க போகிறோம், அப்புறம் நம்ம விசுவாசிக்கிறது தான் சொல்ல போகிறோம். இப்படிதான் காரியங்கள் நடக்கிறது பாருங்க. சொல்றது தான் விசுவாசிக்க போறோம், விசுவாசிக்கிறது தான் சொல்ல போகிறோம். அதுல ரொம்ப முக்கியம். நிறைய நேரத்துல சிலர் பேசுவாங்க பாருங்க, ஒரு மாதிரி மனதளவுல பேசுவார்கள், மனதளவுல சில காரியங்களை அப்படி மேலோட்டமா பேசுவார்கள். ஆனால் அவருடைய உள்ளத்தின் ஆழத்துல வேற ஒண்ணு இருக்குது. ஆகவே மற்ற நேரங்களில் வாயை திறந்தாங்கன்னா உள்ள இருந்து அது வெளியே வந்துருது. ஆகவே தான் ஜெபம். நான் நினைக்கிறேன், இருதயத்தின் நிறைவினால் வாய் பேசுகிறது தான் ஜெபம். உள்ளத்துல முதல்ல கர்த்தர் நல்லவர் என்கிற எண்ணங்கள் நிரம்ப வேண்டும். கர்த்தரை குறித்த விசுவாசம் உள்ளத்தை நிரப்ப வேண்டும். கர்த்தரை குறித்த அறிவு உள்ள நிரம்ப வேண்டும். அந்த இருதயத்தின் நிறைவினால் வாய் பேச வேண்டும். கர்த்தருடைய நோக்கங்கள், கர்த்தருடைய சித்தம், இவைகளை குறித்த எண்ணங்கள் நம்முடைய உள்ளத்தை நிரப்ப வேண்டும். அப்பொழுது அதன் நிறைவினால் வாய் பேச வேண்டும். இதுதான் ஜெபம். மத்தேயு எழுதின சுவிசேஷம் ஆறாம் அதிகாரத்துக்கு திருப்போம். அங்கே ஒரு முக்கியமான காரியத்தை நான் இந்த சொல்லுகிறதை பற்றி இன்றைக்கு இன்னும் கொஞ்சம் டெவலப் பண்ண பார்க்கிறேன். வாய் திறந்து சொல்லுகிறது, வார்த்தைகளை எப்படி உபயோகப்படுத்துவது, எப்படி தேவனுடைய வார்த்தை நம்முடைய வாயிலே நம்முடைய வார்த்தைகளாக இருக்க வேண்டும் என்பதை குறித்து இன்னும் அதிகமாக சொல்ல போறேன். ஏனென்றால் மலையை பார்த்து அழுது கொண்டிருக்கிறவனுக்குன்னு சொல்லலை. நிறைய பேர் தங்களுடைய மலையை பார்த்து அழுதுகிட்டு இருக்கிறாங்க. அவங்க நினைக்கிறாங்க மலையை பார்த்து மலை கிட்டே உட்காந்து ஒரு டெய்லி ரெண்டு மணி நேரம் கண்ணீர் விட்டா கர்த்தர் பாவம் அந்த மலை பக்கத்துலேயே உட்காந்து கண்ணீர் விட்டுட்டு இருக்கிறான்னு ஏதாவது செய்வார்னு. மலையை பார்த்து கண்ணீர் விடுறதில்ல, மலையை பார்த்து கதறி அழுகிறது இல்லை, மலையை பார்த்து நீ பெயர்ந்து சமுத்திரத்திலே தள்ளுண்டு போ என்று அது எங்க போகணும்னு கூட சொல்லணுன்றாரு. ஏன்னா அங்கங்க பக்கத்துல எங்கேயாவது உட்காந்துட்டு இருக்க போகுது, முன்னால இருந்த மலை பின்னால வந்துகிட்டு சுத்தி வந்துகிட்டு இருக்க போகுது. எங்க போய் உழணும்னு சொல்லி கரெக்டா சொல்லுன்றார். என்ன நடக்க வேணும் என்கிறத பேசு, அதுதான் அங்க சொல்றாரு. ஆகவே இந்த வார்த்தைகளை எப்படி உபயோகப்படுத்துது, ஏன் சொல்றது எவ்வளவு முக்கியம் என்கிறத இன்னும் கொஞ்சம் வலியுறுத்தலாம். இன்றைக்கு மத்தேயு ஆறாம் அதிகாரம் முப்பதாம் வசனம் வாசிக்கிறேன் பாருங்க. அற்ப விசுவாசிகளே, எப்படி சொல்றாரு பாருங்க. என்னத்தை உடுப்போம், என்னத்தை குடிப்போம், என்னத்தை புசிப்போம் என்கிறத குறித்து கவலைப்படுற ஆளுகளை பற்றி பேசிட்டு இருக்கிறாரு. விசுவாசம் அவர்களுக்கு பிரச்சனையா இருக்குது பாருங்க.
விசுவாசத்தை அவர்கள் சரிவர பயன்படுத்த முடியவில்லை. தங்களுடைய வாழ்க்கையின் தேவைகளை குறித்து கவலைப்படுகிறார்கள், சஞ்சலப்படுகிறார்கள். அந்த கவலைகள் அவர்களை ஆட்கொள்ளுகிறது, பிரச்சனையா இருக்குது அவங்களுக்கு, எப்படி வாழ்றதுன்னு தெரியாம இருக்கிறாங்க. ஆனா உடன்படிக்கையின் மக்கள் இவர்கள். யூத மக்களுக்கு போதித்துக் கொண்டிருக்கிறார் பாருங்க. இவங்க ஒரு உடன்படிக்கையில இருக்காங்க. கர்த்தர் பழைய ஏற்பாட்டு காலத்துல ஒரு உடன்படிக்கையை பண்ணார் பாருங்க ஆபிரகாமோடு. அந்த உடன்படிக்கையில ஒரு பகுதி செழிப்பு, ஒரு பெரிய தேசத்தையே தர்றேன்னாரு, உன்னை பெரிய ஜாதியாக்குவேன்னாரு, உனக்கு முன்னால எந்த மனுஷன் நிக்க முடியாதுன்னாரு, உனக்கு எல்லா விதத்திலும் நான் ஆசீர்வாதத்தை தருவேன்னு சொன்னாரு. செழிப்பின் ஒரு உடன்படிக்கையா இது இருந்தது. ஆபிரகாமின் உடன்படிக்கையில செழிப்பும் இருந்தது. ஆனால் இவர்கள் பாருங்க, ஆபிரகாமின் பிள்ளைகளா இருந்துகிட்டு என்னத்தை புசிப்போம், என்னத்தை குடிப்போம், என்னத்தை உடுத்துவோம். ஏன் ஏன் நீ யார் பிள்ளை? வெக்கமா இல்லையா அப்படி இருக்கிறதுக்கு? ஆபிரகாமின் பிள்ளை. ஆபிரகாம் உலகத்திலே பெரிய சீமானா இருந்தான்னு எழுதி இருக்குது. அவனோடு மட்டுமல்ல, அவனுடைய சந்ததியோடும் அந்த உடன்படிக்கை பண்ணியிருக்கிறேன் கர்த்தர் சொல்லியிருக்கார். பாருங்க, ஜனங்க திடீர்னு பாருங்க எல்லாத்தையும் மறந்துடுறாங்க. தாங்க யாருங்கிறத மறந்துட்டு இப்ப இயேசுவுக்கு முன்னால உட்கார்ந்து இருக்கிற ஜனங்க என்ன அவங்களுடைய பெரிய பிரச்சனையா இருக்குதுன்னு பாருங்க. என்னத்தை புசிப்போம், என்னத்தை குடிப்போம், என்னத்தை உடுத்துவோம், வீடு என்ன ஆகிறது, இது என்ன ஆகிறது, அது எங்கிறது வரும், இது எங்கிறது வரும், இதுதான் பெரிய கவலையா இருக்குது. அப்ப இவர் வந்து சொல்லுகிறார், அற்ப விசுவாசிகளே அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. இன்றைக்கு இருந்து நாளைக்கு அடுப்பிலே போடப்படும் காட்டு புல்லுக்கு தேவன் இவ்விதமாய் உடுத்துவித்தால். அதுக்கு முந்தின வசனத்துல எல்லாம் சாலமோன் ராஜா எவ்வளவு ஆடம்பரமா வாழ்ந்தவன், அவனை காட்டிலும் அதிக அழகாக காட்டு புஷ்பங்களை உடுத்து வைக்கிறார் என்று சொல்லிவிட்டு இப்ப சொல்றாரு, இன்னைக்கு இருந்து நாளைக்கு அடுப்புல போடப்படும் காட்டு புல்லுக்கு தேவன் இவ்விதமாய் உடுத்து வைத்தால் உங்களுக்கு உடுத்து வைப்பது அதிக நிச்சயம் அல்லவா? ஆகையால் எண்ணத்தை உண்போம், எண்ணத்தை குடிப்போம், எண்ணத்தை உடுப்போம் என்று கவலைப்படாதிருங்கள். இங்கே ஆங்கிலத்தில் ரொம்ப நல்லா வருகிறது, அதை கொஞ்சம் சுட்டி காட்ட விரும்புகிறார். Take no thought saying, take no thought saying. ஒரு ஒரு வார்த்தையும் ரொம்ப முக்கியம். டேக் நோ தாட் சேயிங், அங்கே ஒரு காரியம் தெளிவாக சொல்றார் ஆண்டவர். அதை டேக் நோ தாட் சேயிங்னா கவலை. இங்க தமிழ்ல கவலைன்னு சிம்பிளா மொழிபெயர்த்திருக்காங்க. ஆனா அது உண்மையாவே பார்த்தா அந்த கவலையெல்லாம் எப்படி நாம எடுத்து நம்முடைய மனதுக்குள்ளதான் வைக்கிறோம்ன்றதை பற்றி தான் இந்த வசனம். டேக் நோ தாட் சேயிங்கன்னா எந்த எண்ணத்தையும் சொல்லுவதன் மூலமாய் எடுத்துக்கொண்டு உங்களுக்கு சொந்தமாக்கி கொள்ளாதீர்கள் என்று அர்த்தம். எண்ணங்கள் இருக்குதுங்க, நிறைய எண்ணங்கள் இருக்குது உலகத்துல, நிறைய எண்ணம் இருக்குது. சும்மா வந்து ரோட்ல காலையில வந்து ஒரு டீ கடை பக்கத்துல அப்படி நின்று பாருங்க, அவன் என்ன பேசுறான்னு. என்னப்பா இந்த கம்பெனி மூடிடுறாங்களாமே, வேலைக்கு என்ன பண்ண போறாக்கும், எல்லாம் எல்லாம் போயிடுன்றாங்க, எல்லாம் அப்படிதான் பேசியிருப்பான். காலங்காத்தால ஆறு மணிக்கு டீ கடையில் போய் கொஞ்சம் நின்று ஒரு டீயை குடிச்சிட்டு கொஞ்சம் பலப்பட்டு வரலான்னு போனால் வீக்காகி தான் வரணும்.
அப்புறம் அது எத்தனை டீ குடிச்சாலும் அது ஒன்றும் பண்ண போறது இல்லை. ஏன்னா அங்கே இருக்கிற வார்த்தைகள் வந்து ரொம்ப பலமான வார்த்தைகளா இருக்குது. என்ன சொல்லலாம், இந்த கம்பெனியெல்லாம் மூடிடுறாங்களாமே, என்ன பண்ண போறீங்களாக்கும், ஏதாவது பண்ண வேணாமா, ஸ்ட்ரைக்கு பண்ண வேணாமா, இப்பவே யோசித்து வச்சுக்கணும் எல்லாம், அதை பற்றி ஒன்றும் கவலையே படாமல் இருக்கிறீங்களே. அவன் என்ன சொல்றான், என்னப்பா ஒன்றும் கவலையே இல்லாமல் இருக்கிற, டீ குடிக்க வந்திருக்க, கவலை இன்னும் எடுத்துக்கலையா நீன்னு கேட்குறான். இப்படி எண்ணங்கள் நிறைய இருக்குது உலகத்துல. இந்த எண்ணத்தை எப்போ எடுத்துக்கொள்றோமா? வெறும் கேட்டதுனால எடுத்துக்கொள்ள போறதில்ல. கேட்டவைகளை, இந்த பரவி கொண்டிருக்கிற எண்ணங்களை, இந்த உலகத்துல உலாவி கொண்டிருக்கிற எண்ணங்கள், எல்லார் மத்தியிலும் பரவி கிடக்கிற எண்ணங்கள், எல்லாரும் பேசி கொண்டிருக்கிற எண்ணங்களை நாம் என்ன பண்ணுகிறோம்? எப்ப நாம் எடுத்துக்கொள்றோம்னு சொன்னா, என்னைக்கு அவங்க பேசுறத நாம பேச ஆரம்பிக்கிறோமோ அன்னைக்கு அதை நாம நமக்கு சொந்தமாக்கி கொள்ளுகிறோம். இருக்கீங்களா? ஆகவேதான் கண்டது பேசுறதை கேட்கக்கூடாது. டீ கடைக்கு போனா நல்ல தேவனுடைய மக்களோட போங்க, நல்ல காரியங்களை பேசுங்க. அப்ப டீயும் கொஞ்சம் நல்லா இருக்கும், அது குடிக்கிறதுனால கொஞ்சம் பலனும் இருக்கும். இல்லைன்னா அங்க இருக்கிறவன் பேச்சை கேட்டா தளர்ந்து போய் தான் வரணும். அந்த வார்த்தைகள் அவங்க பேசிட்டு தான் இருக்காங்க. உலகம் முழுக்க பேசுறான். மெத்த வீட்டுக்காரன் பேசுறான், கீழே பேசுறான், பக்கத்து வீட்டுக்காரன் பேசுறான், வேலையில போனா பக்கத்துல உட்காந்துருக்கவன் பேசுறான், சொந்தக்காரங்க பேசுறாங்க, சில நேரத்துல மனைவியே பேசுது, சில நேரத்துல புருஷனே பேசுறான், பிள்ளைங்க பேசுது, தாத்தா பேசுறாரு, பாட்டி பேசுறாரு, எல்லாம் பேசுறாங்க. எண்ணங்களுக்கு குறைவே கிடையாது. எங்க போனாலும் பரவலா இவைகள் இருந்து கொண்டிருக்கிறது. ஆனா நான் அதை எடுத்துக்கொள்ள போறேன்னா, என்னுடைய எண்ணமா அதை மாக்க பார்த்த போறேன்னா, நான் அதை சொந்தமாக்கி கொள்ள போறேன்னா, நான் அதை ஓன் பண்ண போறேனாங்கிறதுக்கு எது அடையாளம்? அந்த எண்ணத்தை நான் எடுக்க கூடாது. எப்படி எடுக்கிறேன் நானு? டேக் நோ தாட் சேயிங். அந்த எண்ணத்தை என்னுடையதாக்கி கொண்டு, அந்த கவலை என் பாரத்தை என்னுடையதாக்கி கொள்றது எப்படி? சொல்லுவதன் மூலமாய். என்ன சொல்லுவதன் மூலமாய்? எண்ணத்தை புசிப்போம், எண்ணத்தை குடிப்போம், எண்ணத்தை உடுத்துவோம், இப்படிதான் பேசிட்டு இருக்காங்க. பாருங்க எப்படி பேசுறாங்கன்னு. ஆகவே தான் நான் சொல்றேன், கிறிஸ்தவ விசுவாசிகள் வீட்டுல அப்படிப்பட்ட பேச்சு இருக்கவே கூடாது. எண்ணத்தை உண்போம், எண்ணத்தை உடுப்போம், எண்ணத்தை பூசிப்போம் என்கிற பேச்சு இருக்கவே கூடாது. ரொம்ப சீரியஸ் பிஸ்னஸ் இது. இன்னைக்கு ரொம்ப இதாக வளர்க்க போறோம் பாருங்க. இருக்கவே கூடாது அந்த பேச்சு, இருக்க அந்த நெகட்டிவ் டாக் இருக்கவே கூடாது. ஏன் என்று சொன்னால் அதை பேசும்போது ஏதோ ஒன்று நடக்குது. இது ஒரு காட்ஸ் பிரின்சிபல் பாருங்க. தேவன் நம்மை பேசக்கூடியவர்களா உண்டாக்கி இருக்கிறார். நான் சொன்னேன் இல்லையா, ஆதியிலே முதலாம் அதிகாரத்துல பாத்தீங்கன்னா, ஆதி ஆகமத்துல ரொம்ப முக்கியமான காரியம் என்னன்னா, தேவன் சொன்னார், உண்டா கடவுள்னு சொன்னார், அப்படியே ஆயிற்று. சொன்னதெல்லாம் அப்படியே ஆயிற்று. சொன்னதெல்லாம் அப்படியே ஆக வைக்கக்கூடிய ஆட்களாய் நம்ம உண்டாக்கி இருக்கிறார். அவருடைய சாயல்ல நம்ம உண்டாக்கி இருக்கிறார். எதையெல்லாம் சொல்றோமோ அப்படியே நம்முடைய வாழ்க்கையில கொண்டு வந்து சொந்தமாக்கி கொள்ளக்கூடிய ஒரு சக்தி உடையவர்களாய், வாயிலே வார்த்தையுடைய மக்களாய் வைத்திருக்கிறார். நமக்கு இன்றைக்கு அதிகாரம் வல்லமை இருக்குதுன்னா, வாயில வார்த்தைகளை தெரிந்து கொண்டு சூஸ் பண்ணி அதை போட்டு அதன்படி காரியங்களை நிறைவேற்ற அந்த விதத்துல தான் நமக்கு இன்றைக்கு அதிகாரம் இருக்கிறது. தேவனை போலவே நம்மளை உண்டாக்கி இருக்கிறார். ஆகவே கண்டதை பேசக்கூடாது பாருங்க.
இருக்கீங்களா? சிலர் பேசிட்டு இருப்பாங்க, யாரு கண்டா ஆச்சு வயசு ஐம்பத்தஞ்சு வயசு ஐம்பத்தி எட்டு வயசு ஆன உடனே ரிட்டையர் ஆனா அதுக்கப்புறம் என்ன, யாரு கண்டா என்ன எந்நேரம் போய் சேருவோமோ தெரியாது பரலோகம், இனிமே போய் சேர வேண்டியதுதான், க்ளோசிங் டைம் வந்துருச்சு. சிலர் வந்து எப்போ பாருங்க அதுதான் பேசிட்டு இருப்பாங்க, போறதை பற்றி தான் பேசிட்டு இருப்பாங்க, மரணத்தை பேசி கொண்டிருப்பார்கள், சாவை பேசி கொண்டிருப்பார்கள். எந்நேரம் பார்த்தாலும் தங்களுடைய வாயில நெகட்டிவாக தான் பேசிட்டு, வாழ்க்கை முடிஞ்சிருச்சு அவ்வளோதான், இனிமே என்ன இருக்குது, இனிமே ஒன்றும் கிடையாது, இனிமே அவ்வளோதான், இனிமே போச்சு, இனிமே ஒன்றும் கிடையாது, இதே தான் பேச்சு பாருங்க. அதனால தான் நூற்றி மூன்றாம் சங்கீதம் அஞ்சாம் வசனத்தில் சொல்லி இருக்குது. எங்கள் பாட்டி இருந்த காலத்தில் அந்த அஞ்சாம் வசனம் வரைக்கும் சொல்ல வைப்பாங்க. ஜெபம் பண்ண உடனே நாத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, முழு முழுமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி, கடைசி வரைக்கும் சொல்லணும். அந்த அஞ்சாம் வசனம் சொல்லுகிறது, உன் வாயை நன்மையினால் நிரப்பி கழுகுக்கு சமானமாய் உன் வயதை திரும்ப வால வயது போலாக்குகிறார். இங்கிலீஷ்ல ரொம்ப அருமையா வருது, He satisfies your mouth with good things so that, அந்த so that ரொம்ப முக்கியம் ஆங்கிலத்தில், so that your youth will be renewed like the eagles. எதுக்காக வாயை நன்மையால் நிரப்புறாராம்? இந்த வாயை சுத்தமா கழுவி நல்ல காரியங்களால் நிரப்புனாதான் வயது திரும்ப வால வயது போலாகும். ஏன் சரீரத்தில் சுகத்தோட பலத்தோட ஆரோக்கியத்தோட அநேக நேரத்தில் முன்னேறி செல்ல முடியறதில்லை? ஏனென்றால் ஏன் மேற்கொண்டு வருகிற வியாதிகளை பிரச்சனைகள் மேற்கொண்டு ஜெயித்து முன்னேறி செல்ல முடியறதில்லைன்னு சொன்னா, வாயில வர்ற காரியம் வந்து இருக்கிற காரியத்தை கெடுக்கிறதா இருக்கிறது. நல்ல சுகம் இருந்தா கூட ஆமா இனிமேல்லாம் பல்லெல்லாம் ஆட ஆரம்பிச்சிரும், இனிமே காலு கையெல்லாம் ஆட்டம் கட்ட ஆரம்பிச்சிரும், வயசு ஆயிடலையா, இவ்வளவு தூரம் இப்படி இருக்கிறதே ஆச்சரியமா இருக்குது சிலர் சொல்லிட்டு இருப்பாங்க. அவங்க எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க, வரவேற்று கொண்டு இருக்கிறாங்க, எல்லாத்தையும் கதவை திறந்து விட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஒவ்வொரு தடவை வாயை திறந்து பேசும்போது நான் சொல்றேன் இல்லையா, ஆண்டவர் கதவை திறந்து விடுறோம், ஆண்டவரே வாரம் கிரியை செய்யும்னு. பிசாசு கதவை திறந்து விடவும் முடியும். அவன் திருடன் எப்படி நுழைய தான் பார்த்துக்கிட்டு இருக்கிறான். அவன் வராம தடுக்கிறதுல நாம ரொம்ப இதா இருக்கணும், உஷாரா இருக்கணும். அங்கங்க பூட்டி வைக்கணும், அங்கங்கே அடைப்ப கல்லாம் கரெக்டா இருக்கான்னு பார்க்கணும், எல்லாம் சாத்தி இருக்கான்னு பார்க்கணும். அதை விட்டு விட்டு நாமளே வாயை திறந்து அவனை வரவேற்றால் எப்படி பாருங்க. அநேகர் தங்களுடைய வாயினாலே தங்களுடைய வாழ்க்கையை கெடுத்துக் கொள்கிறார்கள் என்பதுதான் உண்மை. சொல்லுகிறார், டேக் நோ தாட் சேயிங், இந்த எண்ணங்களை எடுத்துக் கொள்ளாதீர்கள் என்று சொல்லுகிறார். ஆகவேதான் ரெண்டு கொரிந்தியர் பத்தாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, எல்லா எண்ணங்களையும் என்ன பண்ண வேண்டுமா? சிறைப்படுத்த வேண்டும். சிறைப்படுத்த வேண்டும்னா நம்முடைய கண்ட்ரோலுக்கு கீழே கொண்டு வர வேண்டும். ஏன் இந்த எண்ணங்கள்லாம் ரொம்ப முக்கியம். எந்த எண்ணத்தை எடுத்துக்கொள்றோம், எந்த எண்ணத்தை விட்டு விடுகிறோம் என்பது ரொம்ப முக்கியம். எல்லா எண்ணத்தையும் எடுத்துக்கொள்ளக்கூடாது, எல்லாரும் சொல்றதை எடுத்துக்கொள்ளக்கூடாது.
ஒரு காரியம் இங்க உலகத்துல பேசப்படுகிறது, ஜனங்கள் மத்தியில பரவலா பேசப்படுறது, எல்லாரும் அதை பேசுறதுக்கு எங்கிருந்து கத்துக்கிறோம்? மற்றவங்ககிட்ட தான் கத்துக்கிறோம். தாத்தா பாட்டி அம்மா அப்பா மாமா சித்தப்பா சித்தி இப்படிதான் போகுது பாருங்க. எல்லாம் அவங்க பேசுற மாதிரியே தான் நம்ம பேச ஆரம்பிச்சிடறோம். அவங்க எல்லாம் நெகட்டிவா பேசுனாங்க, நம்மளும் நெகட்டிவா தான் பேச ஆரம்பிச்சிடுறோம். அப்படிதான் உள்ளுக்குள்ளாக நம்முடைய ஆவிக்குள்ளாக போய் இந்த காரியங்கள் பதிந்து விடுகிறது. அப்புறம் இருதயம் அது நிறைவினால் நிறைந்து அப்புறம் நாம் அதை பேச ஆரம்பித்துறோம். நம்ம பேசும்போது நாம் அதை சொந்தமாக்கி கொள்கிறோம். ஜெபிக்கும் போது அந்த நிறைவினால் தான் வாயிலிருந்து வார்த்தைகள் வருகிறது. ஆகவே எண்ணத்தை நம்முடைய உள்ளத்தில் நிரப்புகிறோன்றது ரொம்ப முக்கியம். ஆகவே தான் முற்போக்கான பிரசங்கங்களை கேட்க வேண்டும், முற்போக்கான விதத்தில் தேவனுடைய வார்த்தையை கேட்க வேண்டும். அபிஷேகம் பண்ணப்பட்ட வார்த்தைகள், இப்படிப்பட்ட வார்த்தைகளை கேட்டு உள்ளத்தில் அதை ஏற்ற வேண்டும். ஏன் என்று சொன்னால், கேட்க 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 வார்த்தைகளை கேட்க கேட்க அந்த வார்த்தைகள் உள்ள உள்ளத்துல போகிறது, உள்ளத்துல போகிறதான் வெளியிலே வாயினாலே பேசப்படுகிறது, வருகிறது. வேத வசனத்தை சிலர் வாசிக்கிறாங்க பாருங்க, நிறைய வாசிப்பாங்க. வாசிச்சு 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 எத்தனையோ தடவை வாசிச்சு முடிச்சிருப்பாங்க வேத வசனத்தை. ஆனால் அது ஏதோ ஒரு மனதளவில் தான் அவர்களுக்கு இருக்கும், அறிவளவில் தான் அவர்களுக்கு இருக்கும், அது வெறும் ஒரு எண்ணத்தின் அளவில் தான் இருக்கும். எது வரைக்கும் அவர் வாயை திறந்து அந்த வார்த்தையை சொல்கிற வரைக்கும் அது வெறும் எண்ணமாக தான் இருக்கும். அது அப்படியே அந்த அளவில் தான் இருக்கும். என்னைக்கு அது உள்ளத்தில் போகிறது, என்னைக்கு அது உள்ளத்தில் நிரப்ப போகிறதுனா, இந்த வேத வசனங்கள் வெளிப்படுத்துகிற எண்ணங்களை, இந்த வார்த்தைகளை நாம் வாயை திறந்து அந்த வார்த்தையை பேசும்போது நமக்குள்ளே சென்று இந்த தேவனுடைய வார்த்தை நமக்குள்ள இருந்து புறப்பட ஆரம்பிக்கிறது, நமக்கு சொந்தமாயிடுறது. இங்க சொல்றதெல்லாம் நமக்கு சொந்தமாகி விடுகிறது. நாம் நூறு தடவை வாசித்திருக்கலாம். நாம நான் அதான் பார்க்கறது, யோசிக்கிறது பாருங்க. எத்தனையோ முறை இந்த பைபிளை வாசித்திருக்கேன், சின்ன பிள்ளையிலேருந்து நான் வாசித்துட்டு வர்றேன் பைபிளை. நான் யோசிக்கிறது, இப்போ எல்லாம் விளங்குது, அப்போ ஒண்ணுமே விளங்கலையே, திருப்பி திருப்பி வாசித்தோம் ஒண்ணுமே விளங்கலையே அப்படின்னு யோசிப்பேன். அப்போ இந்த பிரின்சிபல்லாம் விளங்கல பாருங்க எங்களுக்கு. சும்மாடியே வாசிப்போம், கடகன் வாசித்தியா பைபிளை வாசித்தியா அன்னைக்கு அப்படின்பாங்க. சரி வாசித்தேன், சரி சாப்பிடு, பைபிளை வாசிக்கல போயிடுச்சு வாசித்துட்டு வா பிறகுதான் சாப்பாடுன்ட்டாங்க. சரி கட கட கடன்னு வாசித்துடுறது, வாசித்துட்டு வந்து சாப்பிடுறது. ஆனா வாசித்த காரியங்களை, இந்த வார்த்தைகளை நான் சொல்ல வேண்டும், நான் அறிக்கை செய்ய வேண்டும். ஏதோ வாசித்து விட்டா போதாது. இந்த எண்ணங்கள் என்னுடைய எண்ணமா நான் எப்ப மாறப்போகிறது? என் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி என்னுடைய குறைகள் எல்லாம் நிறைவாக்குகிறார் என்கிறது வசனத்தில் இருக்குதுங்க. நான் ஆயிரம் தடவை வாசித்திருக்கேன் அதை. பிலிப்பியர் நாலு பத்தொன்பது வாசிக்காத நாள் எவ்வளவு தடவை வாசித்திருக்கிறேன். ஆனால் முதல்ல எத்தனையோ வருஷங்களாக அது உள்ள செல்லவே இல்லை, என்னுடையதாக மாறவில்லை.
நானே உன் பரிகாரியாகிய கர்த்தர், அப்பத்தை தண்ணீர் ஆசீர்வதித்து வியாதியை விலக்குவேன், உன் ஆயுசு நாட்களை பூரணப்படுத்துவேன் என்கிற வார்த்தை இங்கே இருக்குது. எத்தனையோ தடவை வாசித்திருக்குது. ஆனால் அதை அறிக்கை செய்கிறது இல்லை, அதை பேசுகிறது இல்லை, வாயை திறந்து அந்த வார்த்தைகளை என்னுடைய வார்த்தைகளை ஆக்கிக் கொள்ளுகிறது இல்லை. ஆகவே அந்த வார்த்தைகள் என்னுடையதாகிறது இல்லை. அது அங்க இருக்குது, பைபிள்ல இருக்குது, அந்த எண்ணம் அங்க இருக்குது, எனக்கு தெரியும், நான் வாசித்திருக்கிறேன், அவ்வளவுதான் ஒழிய வாயை திறந்து என்னுடைய சூழ்நிலைகள் மத்தியில் என் தேவன் என்னுடைய குறைகள் எல்லாம் தம்முடைய மகிமையின் ஐஸ்வர்யத்தின்படியே சந்திப்பார் என்று நான் அப்படி சொல்ல கற்றுக்கொள்ளவில்லை. என்றைக்கு அப்படி சொல்ல கற்றுக்கொண்டேனோ அந்த வார்த்தைகள் என்னுடைய வார்த்தைகள் ஆயிட்டது, அது என்னுடைய விசுவாசம் ஆகிவிட்டது. விசுவாசத்தால் நீதிமான் பிழைப்பான். இப்படிதான் பிழைத்துக் கொண்டு வருகிறேன். இப்போ இருக்கீங்களா? ஆகவேதான் பாருங்க, இந்த சொல்லுகிறது ரொம்ப முக்கியம். அதனால தான் இயேசு சொல்றார், எவனாகிலும் இந்த மலையை பார்த்து நீ பெயர்ந்து சமுத்திரத்திலே தள்ளுண்டு போ என்று சொல்லி தான் சொன்னபடியே ஆகும் என்று சந்தேகப்படாமல் விசுவாசித்தால் அவன் சொன்னபடியே ஆகும். ஏன்னா வாயில பேச ஆரம்பிச்சிட்டான்னா அவன் தன்னுடையதாக்கி கொண்டான். வாயில பேச ஆரம்பித்தான் அந்த மலை வந்து தவிடுபடியா அவனுக்கு முன்னால ஆகும். ஏனென்றால் என்னைக்கு அவன் வாயில பேச ஆரம்பித்தானோ தேவனுடைய வல்லமை இப்ப தேவனுடைய வல்லமை அல்ல, இவனுடைய வல்லமையாய் மாறிவிட்டது. இவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற வல்லமையாக, மலைகளை பெயர்க்கக்கூடிய வல்லமையாக அது இருக்கிறது. என்னைக்கு பேச ஆரம்பிக்கிறானோ அன்னைக்கு தான் அது இருக்குது. ஏசாயா ஐம்பத்தி ஐந்தாம் அதிகாரத்துக்கு திருப்போம், பதினோராம் வசனம். அப்படியே என் வாயிலிருந்து புறப்படும் வசனமும் இருக்கும். பாருங்க, கர்த்தருடைய வாயிலிருந்து வசனம் புறப்பட்டு வந்திருக்கிறது. இது ரொம்ப சீரியஸ் பிசினஸ் பாருங்க. அவர் தம்முடைய வார்த்தையை நமக்கு கொடுத்து நம்முடைய வாழ்க்கையை தம்முடைய வார்த்தையினால் ஆளுகை செய்ய விரும்புகிறார். எதுக்கு கர்த்தர் வார்த்தையை தர்றார்? கொஞ்சம் யோசித்து பாருங்க. எதுக்கு நம்முடைய வாயை நன்மையால் நிரப்புறார்? நாம் கண்டது கலைந்து பேசி நம்ம கெடுத்துக் கொள்ளாதபடிக்கு, கிறிஸ்தவ விசுவாசியான பிறகு நம்மை தோல்வியின் வழியிலே நாம் செல்லாதபடிக்கு, நம்முடைய வாழ்க்கையை பிற்போக்காக நடத்தி கொள்ளாதபடிக்கு, தோற்று போகாதபடிக்கு, பலவீனப்பட்டு போகாதபடிக்கு அவர் நம்முடைய வாயை நன்மையினால் நிரப்புகிறார், வார்த்தையினால் நிரப்புகிறார். அதை அப்படியே வாசிங்க சொல்றேன். வாயை வார்த்தையால் நிரப்பி கழுகு சமானமாய் என் வயதை வால வயதாக்குகிறார். அப்ப வாயை நன்மையால் நிரப்புகிறார்னா வார்த்தையால் நிரப்புகிறார். இங்கே சொல்லி இருக்குது, என் வாயிலிருந்து புறப்படும் வசனமும் அப்படியே இருக்கும். அவருடைய வாயிலிருந்து புறப்பட்டுருச்சுங்க, அவருடைய வாயிலிருந்து வெளியே வந்து இங்கே கொடுத்தாச்சு நமக்கு. இருக்கீங்களா? கர்த்தர் வார்த்தையை விட்டு விட்டார். மலைகளை பெயர்க்கக்கூடிய வார்த்தை, சிருஷ்டிக்கக்கூடிய வார்த்தை, வானத்தையும் பூமியும் சிருஷ்டித்த வார்த்தை, அந்த தேவன் பேசிவிட்டார், வார்த்தைகளை சொல்லிவிட்டார். அந்த வார்த்தை புறப்பட்டு வந்திருக்கிறது. அது வெறுமையா என்னிடத்தில் திரும்பாமல் நான் விரும்புகிறதை அது செய்து நான் அனுப்பின காரியம் ஆகும்படி வாய்க்கும். புறப்பட்டு வந்துருச்சு. இப்ப எங்க இருக்குது வசனம்? எங்க இருக்க முடியும்? அது அது போய் அங்க கிரியை செய்து கொண்டிருக்கா? அது எப்படி கிரியை செய்து? தேவனிடத்திலிருந்து புறப்பட்டு வந்த வார்த்தை எப்படி கிரியை செய்கிறது? அது எதற்கு இங்க இருக்கிறது? எதற்கு அனுப்பப்பட்டிருக்கிறது? என்ன செய்யும்படியாக வந்திருக்கிறது? அது என்ன செய்ய போகிறது? யாருக்கு வந்திருக்குது அந்த வார்த்தை? யாருக்கு அது கொடுக்கப்பட்டிருக்கிறது? நான் சொல்லுகிறேன், தேவனுடைய வார்த்தையை பெற்ற மக்கள் பாக்கியவான்கள்.
நான் சொல்லுகிறேன், நமக்கு வந்திருக்கிறது தேவனுடைய வார்த்தை, நாம் அதை பெற்றிருக்கோம். எத்தனையோ பேர் உலகத்துல கோடானு கோடி மக்கள் இருக்காங்க, என்னன்னே தெரியாது தேவனுடைய வார்த்தைனா என்னன்னு தெரியாது. நமக்கு தேவனுடைய வார்த்தை கிளம்பி நம்ம நமக்கு வந்திருக்கிறது. ஏதோ ஒன்றை செய்யும்படியாக அது வந்திருக்கிறது. வார்த்தை அங்கிருந்து வந்துருச்சு, இப்போ இங்க இருக்கிறது, இந்த வசனத்தின் வடிவில் இருக்குது. நான் என்ன பண்ணணும்? இந்த வார்த்தையை எடுத்து என்னுடைய வாயிலே நான் வைக்க வேண்டும். இந்த வார்த்தையை என்னுடைய வாயில வைத்து அது வாய்க்கும்படியாக கர்த்தர் அதுல வல்லமையை வச்சுட்டாரு. நான் வல்லமையை தேடிட்டு இருக்கிறேன். என் வாழ்க்கையின் பிரச்சனையை மேற்கொள்வது எப்படி என்று அலைந்து கொண்டிருக்கிறேன், தேடி கொண்டிருக்கிறேன், அதுக்காக அழுது கண்ணீர் விட்டு கொண்டிருக்கிறேன். நான் அதை நிறுத்திட்டு என்ன பண்ணணும்? இப்போ வல்லமை அவருடைய வார்த்தையில கர்த்தர் வைத்து வச்சு அனுப்பிச்சிருக்கிறாரு. அது சொன்னதெல்லாம் வாய்க்கும் என்று சொல்லியிருக்கிறாரு. அது என்ன செய்ய வந்ததோ அது செய்யாம திரும்பவே திரும்பாதுன்னு சொல்லியிருக்காரு. ஆகவே என்னுடைய கண்ணீரை துடைத்து போட்டுவிட்டு, என்னுடைய எல்லா அவநம்பிக்கை ஒழித்து போட்டுவிட்டு, அதையும் இதையும் பேசுறதை நிறுத்தி போட்டுவிட்டு, கர்த்தர் எனக்கு என்ன செய்தார், எங்க இருக்கிறாரு, என்ன பண்ணாரு, ஏன் இப்படி ஆகுது, இதெல்லாம் பேசுறதை விட்டு போட்டு, அவங்களையும் இவங்களையும் குறை சொல்றதை விட்டு போட்டு நான் என்ன பண்ண வேணும்? அனுப்பப்பட்ட வார்த்தை எனக்காக அனுப்பப்பட்டிருக்கிறதே, அவருடைய வாயிலிருந்து புறப்பட்டு வந்திருக்கிறது, இந்த வேத வசனத்தில் எழுதப்பட்டிருக்கிறது, அந்த வார்த்தை எடுத்து நான் என்ன பண்ண வேணும்? அது சொன்னதெல்லாம் வாய்க்கும்படியாக என்னுடைய வாயில அதை வைக்க வேண்டும். இருக்கீங்களா? நிறைய பேருக்கு பாருங்க, இந்த சத்தியங்கள்லாம் கேட்கறதே கிடையாது, வாழ்க்கையில கேட்டதே கிடையாது. என்ன பண்ணுவாங்க? அதான் கிறிஸ்தவங்களை பார்த்தா சில நேரத்தில் எனக்கு பரிதாபமா இருக்கு. ஏன்னு சொன்னா கர்த்தர் உலகத்தையே சிருஷ்டித்தார். அப்பேற்பட்ட தேவன் வார்த்தை அனுப்பிச்சிட்டாரு. என்னுடைய எல்லா சூழ்நிலைகளுக்கான வார்த்தை அனுப்பி வைத்து விட்டார். என்னுடைய சுகத்துக்கான வார்த்தை அனுப்பிச்சிருக்கிறார். என்னுடைய விடுதலைக்கான வார்த்தை அனுப்பிச்சிருக்கிறார். என்னுடைய செழிப்புக்கான வார்த்தைகள் அனுப்பிச்சிருக்கிறார். என்னுடைய வெற்றிக்கான வார்த்தைகள் அவர் அனுப்பி வைத்து விட்டார். என்னுடைய வெற்றி வாய்க்கும், என்னுடைய சுகம் வாய்க்கும், என்னுடைய செழிப்பு வாய்க்கும். அதற்கான வார்த்தைகளை பரலோகத்தின் தேவன், சர்வ வல்லமுள்ள தேவன் ஏற்கனவே அனுப்பி வைத்து விட்டார். நாம் என்ன சொல்றோம்? ஆண்டவரே இறங்கும், ஆண்டவரே இறங்கும், ஆண்டவரே இறங்கும். அவர் சொல்றாரு, ஏப்பா நான் வார்த்தையை அனுப்பிச்சு வச்சுட்டேன், நீ அந்த வார்த்தையை பிடிச்சிக்கிட்டா அது என்ன சொல்றீங்களோ அது கண்டிப்பா செய்யும், நிறைவேற்றாமல் திரும்ப வராது. நான் இனிமேல் இறங்கவும் போறதில்லை, ஏறவும் போறதில்லை. ஆகவேதான் ரோமர் பத்தாம் அதிகாரம் எட்டாம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த விசுவாசம் என்ன சொல்லுகிறது? யார் மேலே ஏறி கிறிஸ்துவை இறங்க பண்ணுவார் என்றும், யார் கீழே பாதாளத்துக்கு இறங்கி கிறிஸ்துவ மேலே ஏறி வர பண்ணுவார் என்றும் சொல்லுகிறது இல்லை இந்த விசுவாசம். இந்த விசுவாசம் என்ன சொல்லுகிறது? இந்த வார்த்தைகள் உனக்கு சமீபத்திலும் உன் வாயிலும் இருக்கிறது. இது என்ன வார்த்தை? நாங்கள் பிரசங்கிக்கிற விசுவாச வார்த்தை. ரொம்ப தூரத்துல இல்ல. பதிலை தேடிக்கொண்டிருக்கிறோம், சுகத்தை தேடிக்கொண்டிருக்கிறோம், விடுதலை தேடிக்கொண்டிருக்கிறோம், வாழ்க்கை விமோச்சனத்தை தேடிக்கொண்டிருக்கிறோம். பிரச்சனைகளுக்கெல்லாம் எங்க இருக்குது?
கர்த்தர் சொல்றாரு, உனக்காக என்னுடைய குமாரனை அனுப்பி ரத்தத்தை கொடுத்து, என்னுடைய குமாரனுடைய நாமத்தை உங்களுக்கு உபயோகப்படுத்த கொடுத்து, வல்லமையை கொடுத்து, தேவ ஆவியானவரை கொடுத்து, வசனத்தை கொடுத்து, உன்னையும் தூக்கி இங்கே இருந்தவனை தூக்கி உன்னதத்தில் பிதாவின் வலது பாரசத்தில் உட்கார வைத்து, இவளை குறித்தெல்லாம் இங்கே எழுதி வச்சு, இதை விளக்குறதுக்கு ஆவியானவர் உள்ள வச்சு, பிரசங்கியார அனுப்பிச்சு, அப்போஸ்தலர், சுவிசேஷகர், மேய்ப்பர்கள், போதகர்கள் எல்லாரையும் அனுப்பிச்சு இவ்வளவு கொடுத்துருக்கிறேன், நான் எங்கன்னு கேட்கிறியாங்கிறார். ஆகவே அருமையானவர்களே, அவர் அனுப்பிச்சிட்டார் வார்த்தைகளை. அது என்ன பண்ணணும்? அது வாய்க்கும். அது சொன்னதை நிறைவேற்றாமல் திரும்பாது. அப்பேற்பட்ட வார்த்தைகள் அது, கர்த்தருடைய வார்த்தை. அது லேசா எண்ணிடாதீங்க. உங்க வாயில வந்து என் தேவன் என்னுடைய குறைகள் எல்லாம் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி சந்திக்கிறார் என்ற வார்த்தை உள்ள போயிடுச்சுன்னா அது கர்த்தருடைய வார்த்தை, அது உங்களுடைய வார்த்தை இல்லை. அந்த வார்த்தை சொன்னதை நிறைவேற்றாமல் திரும்பவே திரும்பாது. உங்களை ஐஸ்வர்யவான் ஆக்காமல் அது திரும்பாது. அவருடைய ஐஸ்வர்யத்தை உங்களுக்கு கொடுக்காமல் அது திரும்பாது. உங்களை உயர்த்தாமல் அது திரும்பாது. உங்களை மீட்டு எடுக்காமல் அது திரும்பாது. உங்களை பிரச்சனையிலிருந்து விடுவிக்காமல் அது திரும்பாது. பிரச்சனையிலிருந்து விடுதலை ஆகிற வரைக்கும் அதை பேசிக்கொண்டே தான் இருக்க வேண்டும். தான் ஜெபம் பாருங்க. ஜெபங்கிறதுனா பிரச்சனையை பேசுறது இல்லை. ஜெபம் என்று சொன்னால் இந்த எல்லா காரியங்களையும் சொன்னதெல்லாம் வாய்க்க பண்ணுகிற வார்த்தையை எடுத்து வாயில வைத்துக்கொண்டு அதை பேசுகிறது தான். கர்த்தர் விரும்புகிறது அது செய்கிறது. கர்த்தருடைய சித்தத்தை நிறைவேற்றுகிறது. கர்த்தருடைய நோக்கங்களை அது நிறைவேற்றுகிறது. ஆகவே நாம் வந்து இல்லாமையிலையும் வறுமையிலையும் ஏழ்மையிலையும் சுகவீனத்திலையும் அதுல இதுலையும் உட்காந்துக்கிட்டு கண்ணீர் விட்டுக்கிட்டே இருக்கக்கூடாது. என்ன பண்ணணும்? ஒரு ப்ராஜெக்ட்ல இறங்கணும். சரி, நீலிருந்து கர்த்தருடைய வார்த்தையை நான் பேச போகிறேன். சுகவீனமாக இருக்கிறவர்கள், பலவீனமாக இருக்கிறவர்கள் என்ன பண்ண வேண்டும்? கர்த்தருடைய வார்த்தையை பேச வேண்டும். ஆனா இதெல்லாம் பிரசங்கம் பண்றது கொஞ்சம் கஷ்டப்பட்டுட்டு தான். பிரசங்கியாரில் என்ன பண்ணாங்க? எல்லாம் கர்த்தருடைய சித்தம் பிரதர். கர்த்தர் எப்படி எப்படி தலையில் எழுதி வச்சிருக்காரோ அப்படிதான் நடக்க போகுது. கோயிலுக்கு போய் அங்கே ஒரு கட்டடம் இருக்குது, அங்கே ஒரு பிரசங்கியார் இருக்கிறாரு, அவர் வேற டிகிரி எல்லாம் வாங்கிட்டு வந்து வச்சிருக்காரு, படிச்செல்லாம் இருக்கிறாரு. கடைசியில் என்ன பிரசங்கன்னா கர்த்தர் அவரவர் அப்படி வழி நடத்துறாரு. வறுமையும் கர்த்தருடைய வழிதான், எல்லாம் தோல்வியும் கர்த்தருடைய வழிதான், இதுவும் கர்த்தருடைய வழிதான், அதுவும் கர்த்தர் கர்த்தர் அவரவர் வழியில் அப்படி அப்படி நடத்திக்கிட்டு இருக்கிறாருங்க, யார் கண்டா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சிம்பிள். இதுக்கு வெறும் வெறும் பைபிள் படிக்க வேணாம், ஜனங்களும் பைபிளை படிக்க வேணாம். வந்த உடனே லேசாக தடவி கொடுத்து இதெல்லாம் கர்த்தருடைய சித்தம், போயிட்டு வாங்க அப்படின்னு அனுப்பிச்சிடுறது. இது கொஞ்சம் வேலை செய்யணும். இது என்ன பண்ணணும்? போய் பைபிள் எடுத்து தேடணும். வார்த்தை அனுப்பிச்சிருக்காராமே, தேவாதி தேவன் கர்த்தாதி கர்த்தன் தம்முடைய வார்த்தை அனுப்பிச்சிருக்காராமே, எனக்காக அனுப்பிச்சிருக்காரா? என்னுடைய வாழ்க்கையில காரியங்கள் நிறைவேறும்படியா அனுப்பிச்சிருக்காரா? என்னுடைய தோல்வி வெற்றியா மாறும்படி அனுப்பிச்சிருக்காரா? எங்க அனுப்பிச்சிருக்கார்? எங்க அனுப்பிச்சிருக்கிறார்? அந்த வார்த்தை எங்க இருக்கிறது என்று நான் தேட வேண்டும், நான் கண்டுபிடிக்க வேண்டும். அவருடைய வார்த்தையை கண்டுபிடிக்கிறவர்களுக்கு அது உடலுக்கெல்லாம் ஆரோக்கியமாயிருக்கிறது. கண்டுபிடிச்சிருக்கீங்களா? தேடி இருக்கீங்களா?
கேட்கறதோட தேடுறதும் இருக்குது பாருங்க. கேளுங்கள் அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும், தேடுங்கள் அப்பொழுது கண்டடைவீர்கள். தேடி இருக்கீங்களா? கர்த்தர் என்ன அனுப்பிச்சிருக்கார்? வார்த்தை அனுப்பிச்சிருக்காராமே. என்ன வார்த்தை? என்னுடைய சூழ்நிலைக்கு எங்க இருக்குது வார்த்தை? என்னுடைய சூழ்நிலையை அட்ரஸ் பண்ற மாதிரி வார்த்தை எங்க இருக்கிறது? தேடி கண்டுபிடியுங்கள், அதை வாயில வையுங்கள், நன்மையால் அந்த வாயை நிரப்புங்கள். அந்த நன்மை தான் உங்களுக்கு உண்டாக போகிறது.